தினமும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பாருங்கள். உங்களால் எவ்வளோ சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. இதை எளிமையாக சுட்டி காட்டுற ஒரு நல்ல கதையை இப்போ பார்க்கலாம் நம்ம. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு விவசாயி அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் ஒரு சிறிய பண்ணை வீட்டில் இருந்தார். அவர் பல ஆண்டுகளாக தன் கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தார். அவரை பொறுத்தவரை அது வெறும் கைக்கடிகாரம் அல்ல. பல நல்ல தருணங்கள், விஷயங்கள், வெற்றிகள் அவருக்கு நிகழ்ந்ததற்கு அந்த கடிகாரம்தான் காரணம் என்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. ஒரு நாள் பண்ணை வேலையெல்லாம் முடிந்து வெளியே வந்த பிறகுதான் கவனித்தார், அவர் கையில் கட்டியிருந்த வாட்சை காணவில்லை. உடனே பரபரப்பாகி தன் விவசாய கிடங்குக்குள் போய் தேட ஆரம்பித்தார். எவ்வளவு நேரம் தேடியும் கிடைக்கவில்லை. கவலையோடு வெளியே வந்தார். அவருடைய கிடங்குக்கு வெளியே சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவருக்கு உடனே ஒரு யோசனை வந்தது. டேய் பசங்களா என்று அழைத்தார். சிறுவர்கள் ஓடி வந்தார்கள். இந்த கிடங்குக்குள்ள என் வாட்ச் காணாமல் போயிடுச்சு, கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு அருமையான பரிசு ஒன்று தருவேன் என்றார். மாணவர்கள் துள்ளி குதித்தபடி அவருடைய வேளாண் கிடங்குக்குள் ஓடினார்கள். அத்தனை பேரும் உள்ளே இருந்த வைக்கற்போர், புல், பூண்டு இடுக்கு விடாமல் தேடியும் வாட்ச் கிடைக்கவில்லை. சோர்ந்து போனவர்களாக வெளியே திரும்பி வந்தார்கள். விவசாயியிடம், மன்னிச்சுக்குங்க ஐயா, எங்களால் கண்டுபிடிக்க முடியலை என்றான் அவர்களில் ஒருவன். அவருக்கு மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் தயங்கி தயங்கி ஒரு சிறுவன் அவர் அருகே வந்தான். ஐயா, எனக்கு மட்டும் இன்னொரு வாய்ப்பு தர்றீங்களா? நான் அந்த வாட்ச் கிடைக்குதான்னு முயற்சி செஞ்சு பார்க்குறேன் என்றான். அவர் அவ்வளவு நேரம் அந்த சிறுவர்கள் சிரத்தையோடு வாட்சை தேடியதை பார்த்திருந்தார். இன்னொரு வாய்ப்பு கேட்கிறான் இந்த சிறுவன், கொடுத்தால் என்ன குறைந்து விடப் போகிறது, சரி என்றார். சிறுவன் கிடங்குக்குள் நுழைந்தான். கதவை சாத்தி கொண்டான். அவன் உள்ளே நுழைந்து பதினைந்து நிமிடங்கள் ஆகியிருக்கும். கதவை திறந்து வெளியே வந்தான். அவன் கையில் காணாமல் போயிருந்த அவரின் வாட்ச் இருந்தது. அவருக்கு ஆச்சரியமும் சந்தோஷமும் ஒரே நேரத்தில் ஏற்பட்டது. தம்பி, நீ மட்டும் எப்படி சரியா வாட்சை கண்டுபிடிச்ச என்று கேட்டார். ஐயா, நான் உள்ளே போய் ஒன்றுமே செய்யலை. கிடங்குக்கு நடுவில் கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிட்டேன். அஞ்சு நிமிஷம் அப்படியே காத்திருந்தேன். அந்த அமைதியில் கடிகாரத்தோட டிக் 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 சத்தம் கேட்டுச்சு. சத்தம் வந்த திசைக்கு போனேன், கண்டுபிடிச்சேன், எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த விவசாயி அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஒரு பரிசும் கொடுத்தார்.
பரபரப்பான மனம் கொண்ட ஒருவரை விட மன அமைதியுள்ளவர் சிறப்பாக சிந்திப்பார். தினமும் கொஞ்ச நேரத்தை மனதை அமைதிப்படுத்த செலவழித்து பாருங்கள். உங்களால் எவ்வளவு அற்புதமாக சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை நீங்களே உணர்வீர்கள். இதை எளிமையாக சுட்டி காட்டும் கதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.